அனைவருக்கும் வணக்கம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வாராகி அம்மனுக்கு என்னென்ன பிரசாதங்களை நைவேத்தியம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாராகி அம்மன் பொதுவாகவே வந்து சர்க்கரை பொங்கல், சர்க்கரை சாதம் ரொம்ப விசேஷம், தயிர் சாதம் விசேஷம். அதே மாதிரி சுக்கு சேர்த்த பானகம் நைவேத்தியம் பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி கிழங்கு வகைகள், மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நிலக்கடலை நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த பிரசாதங்களை நைவேத்தியம் பண்ணலாம். அதே மாதிரி பழங்களில் வந்து மாதுளம்பழம் ரொம்ப விசேஷமானது. அந்த மாதுளம் பழத்தை மாதுளம்பழத்தை பிரித்து முத்துக்களாகவோ அல்லது மாதுளம் பழத்தையே நைவேத்தியம் பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். இதை வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல பலன்கள் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம்.